Hi friends, welcome back to our channel. இது 9th 1st term tamil தொடர்ச்சியான கொஸ்டின்ஸ். 101வது கொஸ்டின், தொல்காப்பியத்தில் டேஸ் அதிகாரங்கள் உள்ளன. ஸோ தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தொல்காப்பியம் வந்து தொல்காப்பியரால் எழுதப்பட்ட தமிழில் உள்ள மிக பழமையான இலக்கண நூல். இதில் வந்து மொத்தம் 3 அதிகாரங்கள் இருக்குது. ஸோ தொல்காப்பியத்தில் 3 அதிகாரங்கள் வந்து இருக்குது. அந்த 3 எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள். இந்த 3 அதிகாரங்களும் தொல்காப்பியத்தில் இருக்குது. அப்புறம் 102வது கொஸ்டின், தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொல்காப்பியத்தில் எத்தனை அதிகாரம் இருக்கும்? 3 அதிகாரங்கள் இருக்குமா? அதை அப்படியே கியூப் பண்ணி போட்டால் போதும், இயல்கள் கிடச்சிரும். அப்போ அதிகாரங்கள் வந்து 3, இயல்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 27 இயல்கள் இருக்கும். அப்புறம் 103வது கொஸ்டின், சிவன் இஸ்ரோவின் டேஸாவது தலைவர் ஆவார். ஸோ சிவன் இஸ்ரோவின் டேஸாவது தலைவர் ஆவார்னு கேட்டிருக்காங்க. ஸோ சிவன் வந்து இஸ்ரோவின் தலைவர், அது வந்து நமக்கு தெரியும். ஸோ இஸ்ரோனா ISRO, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அதோட தலைவர் வந்து சிவன்னு தெரியும். எந்த ஊரை சேர்ந்தவர்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து இஸ்ரோவின் எத்தனையாவது தலைவர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9வது தலைவர். இந்த இஸ்ரோவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழர் வந்து இவர் தான். அப்போ சிவன் தான் இஸ்ரோவின் தலைவரான முதல் தமிழர். இதுக்கு முன்னாடி இவர் வந்து 2015 விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குநராக பணியாற்றியிருப்பார். அப்புறம் 104வது கொஸ்டின், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள விக்ரம் சாராபாய். அப்போ இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய். அப்புறம் 105வது கொஸ்டின், விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அமைந்துள்ள இடம் கேட்டிருக்காங்க. அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரம். ஸோ கேரளா மாநிலத்துடைய கேபிட்டல் திருவனந்தபுரம். அப்புறம் 106வது கொஸ்டின், செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாடுகளை அறிய உதவக்கூடிய சித்தாரா செயலியை உருவாக்கியவர் யார்? ஸோ செயற்கைக்கோள் ஏவு ஊர்தியின் செயல்பாடுகளை அறிய உதவக்கூடிய சித்தாரா செயலியை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சித்தாரானா அது வந்து ஒரு செயலி தான், ஒரு சாஃப்ட்வேர்.
ஸோ இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, செயற்கைக்கோளை வந்து விண்ணில் ஏவுறாங்கல்ல. ஸோ செயற்கைக்கோளை பார்த்திங்கன்னா விண்ணில் வந்து ராக்கெட் மூலமாக ஏவுறாங்க. ஸோ அப்படி ஏவுறாங்களா அந்த ராக்கெட், அது வந்து எப்படிலாம் செயல்படுது அதை வந்து முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளதுக்கு தான் இந்த சித்தாரா ஆப் வந்து யூஸ் ஆகுது. சித்தாரா சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதன் மூலமாக அந்த ராக்கெட் வந்து எந்த ஸ்பீடில், எந்த ஆங்கிளில், எந்த இடத்துக்கு எவ்வளோ நேரத்தில் செல்லும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துச்சுன்னா அதையும் முன்கூட்டியே கண்டுபிடிச்சி சரி செஞ்சு கொள்ளலாம். இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் தான் சித்தாரா. அந்த சித்தாரா சாஃப்ட்வேரை வந்து உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன் தான். ஃபோர்த் ஆப்ஷன். அப்போ சிவன் இருக்கார்ல, அவர் தான் சித்தாரா செயலியை வந்து உருவாக்கியிருப்பார். இது மூலமாக தான் இந்த செயற்கைக்கோளின் ஏவு ஊர்தியின் செயல்பாடுகளை வந்து எல்லாமே இப்போ வரையும் கரெக்டாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் 107வது கொஸ்டின், இந்திய ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இந்தியாவின் டேஸாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். ஸோ இந்திய ஏவுகணை நாயகன் யார்? Doctor APJ Abdul Kalam. அவர் வந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பணியாற்றிருக்காரு. ஆனால் எத்தனையாவது குடியரசுத் தலைவர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11வது குடியரசுத் தலைவராக பணியாற்றியிருப்பார். ஸோ 11வது குடியரசுத் தலைவராக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பணியாற்றியிருப்பார். அவர் வந்து இந்தியாவின் ஏவுகணை நாயகன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 108வது கொஸ்டின், அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு. அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அப்துல் கலாமுக்கு எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா 1997 கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்துல் கலாமுக்கு பாரத ரத்னா விருது வந்து 1997 கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுவே 1981னா பத்மபூஷன், 1990னா பத்ம விபூஷன். 1981னா பத்மபூஷன், அதுவே 1990னா பத்ம விபூஷன், 1997னா அது வந்து பாரத ரத்னா. அப்புறம் 109வது கொஸ்டின், தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள வளர்மதி. தமிழ்நாடு அரசு வந்து அப்துல் கலாம் விருதுன்னு ஒரு விருது வந்து கொடுப்பாங்க. அதை வந்து வாங்கிய ஃபஸ்ட்டு அறிவியல் அறிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வளர்மதி. 2015 இவங்களுக்கு இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கும் தமிழக அரசினால். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 2012 இஸ்ரோ வந்து ரிசர்ட் 1 ஒரு செயற்கைக்கோள் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க.
அந்த செயற்கைக்கோளோட திட்ட இயக்குநராக வந்து பணியாற்றிருப்பாங்க. ஸோ 2012 இஸ்ரோ ரிசார்ட் 1 ஒரு செயற்கைக்கோளை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த செயற்கைக்கோளுடைய திட்ட இயக்குநராக இந்த வளர்மதி பார்த்திங்கன்னா பணியாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இஸ்ரோவால் செயல்படுத்தப்பட்ட இந்த செயற்கைக்கோள் இருக்குல்ல, இஸ்ரோவால் அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள், அந்த செயற்கைக்கோளுடைய திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் பார்த்திங்கன்னா வளர்மதி தான். அப்போ ஒரு செயற்கைக்கோளுடைய திட்ட இயக்குனர், இஸ்ரோவால் அனுப்பப்படக்கூடிய செயற்கைக்கோளுடைய திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் பார்த்திங்கன்னா வளர்மதி தான். ரிசார்ட் அதோட மீனிங் பார்த்திங்கன்னா ரேடியோ இமேஜிங் சேட்டலைட்னு சொல்லுவாங்க. ஸோ ரிசார்ட்னா radio imaging satellite, radio imaging சேட்டலைட்னு சொல்லுவாங்க. ஸோ ரேடியோ இமேஜிங் சேட்டலைட் ஒன்று, அந்த செயற்கைக்கோளுடைய திட்ட இயக்குநராக வளர்மதி வந்து பணியாற்றிருப்பாங்க 2012. அப்புறம் 110வது கொஸ்டின், இளைய கலாம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இளைய கலாம் என்று அழைக்கப்பட்டவர் யாரு? மயில்சாமி அண்ணாதுரை. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ இளைய கலாம் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை. இவர் யாரு? சந்திராயன் 1 இருக்குல்ல, அந்த சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குநராக இருந்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் கையருகே நிலா அப்படின்னு ஒரு நூலை கூட எழுதியிருப்பார். ஸோ இளைய கலாம்னா மயில்சாமி அண்ணாதுரை, சந்திராயன் 1உடைய திட்ட இயக்குனர், கையருகே நிலா என்ற நூலை எழுதியிருப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.